ஓம் நமச்சிவாய. அன்புக்குரிய C K N matrimony YouTube நேயர் பெருமக்களுக்கும் நடராஜன் நாடார் மற்றும் தெய்வ திருவாளர் முனியம்மாள் நடராஜன் நாடார் பெயர்களிலே இயங்கிக் கொண்டிருக்கும் இலவச திருமண தகவல் தளங்களிலே பயணம் செய்து கொண்டிருக்கும் மற்றும் யூடியூப் வாயிலாக என்னை தொடர்பு கொண்டு வரன் தேடிக்கொண்டிருக்கும் அனைத்து வரன் தேடும் பெற்றோர்களுக்கும் இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இலவச சேவையாக நாம் இந்த சேவைகளை செய்வதற்கு எம்பெருமான் சிவபெருமானுடைய அனுகிரகம் பெற்றிருக்கிறோம் என்பதை மட்டும் இந்த நேரத்திலே அவருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி, இன்றைய நாள் மார்கழி அஷ்டமி, மதுரையை ஆண்டு கொண்டிருக்கும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்திலே அஷ்டமி சப்பரம் என்ற மிகப்பெரிய உயிர்களுக்கு படியளக்கக்கூடிய திருநாள். எம்பெருமான் சிவனார் சகல ஜீவ ராசிகளுக்கும் படியளக்கும் திருநாளாக இந்த மார்கழி மாத அஷ்டமி மிகவும் பிரசித்தி பெற்ற திருநாளாக இருக்கிறது. இன்றைய இந்த படியளக்கும் நேரத்திலே நாம் நமது வரன் தேடும் பெற்றோர்களுக்காக ஏற்கனவே அறிவித்ததுபடி ஒரு அருமையான வாய்ப்பினை இலவசங்களை மட்டுமே வழங்கி கொண்டிருக்கும் நமது நிறுவனம் வரன் தேடும் விஷயத்திலே பல்வேறு இலவச திட்டங்களை செயலாற்றி கொண்டிருக்கின்ற நமது நிறுவனம் வரன் தேடுவோர் மனம் மகிழ் மன்றம் என்ற ஒரு நிகழ்ச்சியினை வருகின்ற ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி தை மாதம் மூன்றாம் நாள் வியாழக்கிழமை அன்று காலை மதுரை மாநகரிலே பெரியார் பேருந்து நிலையம் அருகில் எல்லிஸ் நகர் மாணிக்கம் மகால் என்ற குளிரூட்டப்பட்ட ஏசி மண்டபத்திலே வரன் தேடும் பெற்றோர்களை அனைவரையும் ஒன்றாக இணைத்து வரன் தேடும் ஆண் பெண் வரன்களையும் ஒன்றாக இணைத்து அவர்களை நேரில் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை வழங்கி அவர்கள் ஒத்தையா ரெட்டையா என்று முடிப்போமா முடிக்க வேண்டாமா என்று திணறிக் கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்திலே இதை ஒரு வரப்பிரசாதமாக இந்த ஒரு நிகழ்ச்சியை ஒரு முடிவெடுக்கும் ஒரு காலகட்டத்திலே ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தருவதற்காக இந்த நிகழ்ச்சியை நான் ஒருங்கிணைத்து வழங்குகிறேன். ஏன்னா இன்றைக்கி ஒரு புரோக்கர் வந்து ஒரு வரன் தேடக்கூடிய ஒரு பெற்றோர்களிடம் வந்து ஒரு வரனை பற்றிய ஒரு ப்ரொஃபைல் என்று சொல்லக்கூடிய ஜாதகத்தை பயோடேட்டாவை கொடுத்துவிட்டு ஒரு பேப்பரை கொடுத்து ஆயிரம் ரூபாய் வசூல் செய்து கொண்டு செல்கிறார்கள். ஒரு பேப்பரை கொடுத்துவிட்டு அதிலே ஃபோன் நம்பரோடு கொடுத்து விட்டால் ஆயிரம் ரூபாய். இது தவிர பல்வேறு மேட்ரிமோனி நிறுவனங்கள் இன்று பேக்கேஜ் என்று சொல்லக்கூடிய நவீன விளம்பர யுக்தியுடன் பல மீடியாக்களிலே விளம்பரம் செய்கிறார்கள். மூன்று மாத பேக்கேஜ், ஆறு மாத பேக்கேஜ், ஒரு வருட பேக்கேஜ். ஒரு வருஷமாக அப்போ நீங்கள் உட்காந்து வரன் பார்த்துக்கிட்டு இருக்கங்கிறத அவங்க வந்து இன்டைரக்டாக சொல்கிறாங்க. அன்புக்குரிய வ வரன் தேடும் பெற்றோர்களே, நடராஜா நாகேந்திரனுடைய பார்வையிலே உங்களுடைய பையனோ பெண்ணோ வரன் தேடிக்கொண்டிருக்கும் காலகட்டத்திலே உங்களுடைய ப்ரொஃபைல் எனது கண்ணிலே பட்டுவிட்டால், நீங்கள் எனக்கு அனுப்பிவிட்டால், நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு பேசிவிட்டால் நான் அதிகபட்சமாக நூறு நாட்களை மட்டுமே வரையறுத்து கொண்டு பார்ப்பது வழக்கம். இருந்தாலுமே இன்றைய காலகட்டத்திலே ஜோதிட வட்டத்துக்குள்ளே நீங்கள் வரும்பொழுது அது சாத்தியமல்ல. இந்த நேரத்திலே நாம் எந்தெந்த வகையிலெல்லாம் வரன் தேட முடியும் என்று, வரன் தேடுவதற்கு என்னென்ன வழிகளெல்லாம் இருக்கிறது, அத்தனை வழிகளிலும் போய் பணத்தை செலவழித்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணமாக ஒரு ஜாதகத்தை கையில் எடுத்துக்கொண்டால் அந்த ஜாதகத்தினுடைய ஒரு பையனுடைய அல்லது ஒரு பெண்ணுடைய பெற்றோர்கள் எப்படி இருக்கிறார்கள், அவர்கள் பிள்ளையை எப்படி வளர்த்திருப்பார்கள், மகனோ மகளோ இல்லை என்றால் வரன் தேடும் பெண்ணோ பையனோ உடல் ஆரோக்கியத்துடன் இருக்கிறார்களா என்பதை யாரும் இப்பொழுது பார்ப்பதில்லை. கட்டங்களை பார்க்கிறேன் என்று காலத்தை கடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுபோக எதெல்லாம் அடிப்படை தேவையோ எதையுமே பார்ப்பதில்லை. அவர்கள் எதேதோ தேவையில்லாத விஷயங்களிலே அலசி ஆராய்ந்து கொண்டு தங்களை குழப்பிக்கொண்டு வரன் பார்ப்பதிலே மிகுந்த காலதாமதம் ஏற்படுகிறது என்பது நாம் அறிந்த விஷயம். ஒரு ப்ரொஃபைலை கொடுத்து விட்டாச்சு அப்படின்னா அதை போய் ஜோதிடரம் பார்க்கிறேன் என்று சொல்லி ஒரு ஜோதிடம் மட்டும் பார்த்தால் காணாது என்று சொல்லி அதை இரண்டு மூன்று ஜோதிடம் காண்பிக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு அறநூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் ஒரு ப்ரொஃபைலுக்குரிய பொருத்தம் பார்ப்பதில் மட்டுமே ஒரு பெற்றோர்கள் செலவழிக்கிறார்கள். இதுபோக எண்ணற்ற மேட்ரிமோனிகளுக்கு பேக்கேஜ் என்று சொல்லக்கூடிய அடிப்படையிலே பத்தாயிரம் இருபதாயிரம் வரை செலவு செய்கிறார்கள். நான் தேர்வு செய்யப்பட்ட ஒரு ஐநூறு வரன் தேடும் பெற்றோர்களை ஒருங்கிணைத்து காலையில் நீங்கள் வந்தவுடன் ஒரு welcome drink சாப்பிட்டுவிட்டு கொஞ்ச நேரம் வந்திருப்பவர்கள் அவரவர்கள் அறிமுகம் செய்து கொள்ளுங்கள். அறிமுகம் செய்து கொண்டு தாங்கள் முடிந்த அளவிற்கு தங்களை பதப்பத்தி ப பக்குவப்படுத்திக் கொள்ளுங்கள் என்றால் வரனை முடிவு செய்யக்கூடிய அன்னைக்கு அன்னைக்கு மீட்டிங் தான். அன்னைக்கு மீட்டிங்கில் அடுத்து தை மாதம் உங்கள் பிள்ளைங்களுக்கு பூரா பூ வச்சிடணும். அந்த அளவிற்கு உங்களை நான் பக்குவப்படுத்துவதற்காக இந்த நிகழ்ச்சியை நான் ஒருங்கிணைத்து கொண்டிருக்கிறேன். ஒரு பத்து மணிக்கு நம்மளுடைய துவக்க உரை இருக்கிறது. துவக்க உரையிலே நான் பல விஷயங்களை நான் சொல்ல இருக்கிறேன். துவக்க உரை ஒரு மணி நேரம் ஒன்று மட்டுமே. இந்த வந்திருக்கும் ஐநூறு பேர்களுக்கு மட்டும் பிரயோஜனம் என்று இல்லாமல் நிகழ்ச்சிகளை படம் எடுத்து வீடியோ எடுத்து பலவிதமான மீடியாக்களிலே ஒளிபரப்ப நான் திட்டமிட்டுள்ளேன். ஆக உலகெங்கும் சென்று சேரக்கூடிய அந்த துவக்க உரை வரந்தேடும் பெற்றோர்களுக்கான தெளிவான மனநிலையை எடுத்து கொடுக்கும் என்பதில் நான் இந்த நேரத்திலே உறுதியளிக்கிறேன் என்னுடைய துவக்க உரை மூலமாக. எனவே பத்து மணிக்கு ஆரம்பிக்கக்கூடிய எனது துவக்க உரையிலிருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் கலந்துரையாடல், வரனை அறிமுகம் செய்வது, மேடை நிகழ்ச்சி, இனிய காலை உணவு, மதிய உணவு, இடையிடையே ஸ்நாக்ஸ், உங்களை அன்று முழுவதுமே வரன் தேடுவதற்கு நாம் பட்ட கஷ்டங்களை இப்படியும் ஒரு எளிதான ஒரு அருமையான ஒரு கெட் டுகெதர் மாதிரி இருக்கிறதா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அருமையான இந்த நிகழ்ச்சியை நீங்கள் ஏற்கனவே கேட்டது போல செலவு தொகையை தயவு செய்து சொல்லுங்கள் என்று சொன்னீர்கள். என்னுடைய நான் விழா நான் வந்து எந்த இடத்துலலாம் அறிவிப்பு தான் அங்கே போகிறேன் பேசியிருக்கேன். இதுக்கு சார் வந்து எப்படியும் ஒரு ரெண்டாயிரரூவா வாங்குவார் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் பேசி என்னுடைய காதில் இருக்குது. சார் நீங்கள் சொல்லிடுங்க, சொல்லலைன்னா ஆக்சுவலாக வந்து எல்லாமே வந்து இதுக்கு இவ்வளோ பட்ஜெட் போட்டிருக்காரு, நான்வெஜ்ஜிலேருந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் ப்ரோக்ராம்லேருந்து எப்படியும் ரெண்டாயிரரூவா பெர் ஹெட் வாங்குவார். உண்மை அது அல்ல, லாப நோக்குடன் செயல்படவில்லை அன்புநேயர்களே. நான் கடந்து வந்த பாதைகள் பூரா அப்படித்தான். ஏன்னா எனக்கு எம்பெருமான் சிவபெருமான் ஒரு நல்ல அருமையான தொழில், நல்ல அருமையான வியாபாரம், நிறைய இடங்களிலே ஒரு அணுகுமுறைகள், இவையெல்லாம் எனக்கு ஏற்கனவே கொடுத்திருக்கிறார்கள். நான் வரந்தேடும் பெற்றோர்களிடம் நான் வசூல் செய்வதற்கு எந்த நேரத்திலும் நான் தயாராக இல்லை என்பதை என்னுடைய செயல்பாடுகள் உணர்த்தி இருக்கும். எனவே அன்பு நேயர்களே, மண்டப வாடகையிலிருந்து நம்ம அன்று நம்மளுடைய சமையல் எக்ஸ்பென்சஸ் என்று சொல்லக்கூடிய பலசரக்கு, மற்றபடி சாப்பாடு செலவு, மற்றபடி என்டர்டெயின்மெண்ட் செலவு, இந்த வகையிலே ஒரு நபருக்கு வெறும் அறுநூற்றி தொண்ணூறு மட்டுமே நியமித்திருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ப்ரொஃபைலை ஒரு மீடியேட்டரிடம் வாங்கும்போது ஆயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய எனது அன்பு நேயர்கள், எனது அன்பு வரன் தேடும் பெற்றோர்கள், ஒரு ஜாதகத்தை பொருத்தம் பார்ப்பதற்காக ஐநூறு ரூபாய் செலவழிக்கக்கூடிய வரன் தேடும் பெற்றோர்கள், எனது அன்பு நேயர்கள், ஒரு நாள் முழுக்க கெட் டுகெதர் போன்ற ஒரு நல்ல மனநிலையோடு வரனை வடிவமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சிக்கு அறுநூற்றி தொண்ணூறு என்பது மிக மிக லாப நோக்கு இல்லாத வருகின்ற செலவுகளை ஷேர் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்திலே ஆரம்பிக்கப்பட்ட இந்த அருமையான நிகழ்ச்சியிலே தாங்கள் கலந்து கொண்டு எனது ஆசையான உங்களது விருப்பமான அனைத்தும் நிறைவேற வேண்டும். அதாவது வரன்களுக்கு தை மாதம் பூ வைத்து உறுதி செய்ய வேண்டும் என்ற நிகழ்ச்சி எனக்கு நம்மளுடைய தளங்களிலும் சரி, நம்மளுடைய ஒவ்வொரு ரியாக்ஷனும் வெற்றி என்ற ஒரே ஒரே ஒரு செய்தியை மட்டும் எனக்கு நீங்கள் தர வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நடராஜா நாகேந்திரன். நன்றி, வணக்கம்.